ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம்.
இன்றைக்கி என்னோடய ஹஸ்பண்ட் பர்த்டேங்காட்டி இன்றைக்கி பால் கொழுக்கட்டை செய்ய போகிறேன்.
விநாயகர் சதுர்த்தி இந்த வீக் வந்து சாட்டர்டே வருது.
அந்த அன்னைக்கு என்னோடய ஹஸ்பண்டோட மாமா பொண்ணுக்கு வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் காட்டி விநாயகர் சதுர்த்தி செலிப்ரேட் பண்ண முடியாது. அதனால் வந்து இன்றைக்கே வந்து பால் கொழுக்கட்டை செஞ்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிவிட்டு கொழுக்கட்டை மாவுக்கு தேவையான பச்சரிசியை வந்து ஒரு கால்படி எடுத்து ஊற வச்சு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை சுத்தமாக வடிச்சாச்சு. துணியை விரிச்சுட்டு கூட காய போட்டுக்கோங்க. நான் பிளேட்லேயே வச்சு காய வச்சிட்டேன். நல்லா அகலமான பாத்திரத்தில் ஃபேன் கடி வச்சுருக்கங்காட்டி சீக்கிரம் உணர்ந்துக்குச்சு. இல்லைன்னா துணியில் போட்டு வளர்த்தினா சீக்கிரமே வந்து உணர்ந்துடும். நான் கொஞ்ச நேரம் கழித்து தான் வந்து செய்ய போகிறங்காட்டி பாத்திரத்துலேயே வச்சு வளர்த்திட்டேன். அரிசி வந்து கையில் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒட்டாமல் இருந்துச்சுன்னா அரிசி நல்லா உணர்ந்துருக்கும். அப்புறம் வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி நைஸாக எடுத்துக்கலாம். எடுத்து சலிச்சுட்டு அந்த மாவுக்கு தகுந்த மாதிரி அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தி நல்லா பசைஞ்சு விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து கொதிக்கிற தண்ணி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நான் கொதிக்க வச்சுருக்கேன். அதையும் சேர்த்தி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சிக்கணும். அப்புறம் இது நல்லா பிசைஞ்சு விட்டு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்துக்கலாம். தண்ணிக்கு இது அதிகமாக சேர்த்திடாதீங்க, பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கோங்க. கொஞ்ச நேரம் கரண்டிலேயே கிளறி விட்டுட்டு இருங்க. அப்புறம் அதோட சூடு கொஞ்ச நேரத்தில் குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் கையில் போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவை ஒரு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கிட்டேன். அப்புறம் அந்த பெரிய பராத்துலேயே வந்து மாவை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்க போகிறேன். மாவை வந்து நீங்கள் குட்டி குட்டி உருண்டையாக உருட்டும் போது சீக்கிரம் வெந்து சூப்பராக இருக்கும். பெரிய உருண்டையாக போட்டுட்டிங்கன்னா வேகிறதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுத்துக்கும். அதனாலேயே குட்டி குட்டி உருண்டையாக உருண்டை பிடிச்சிக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கிட்டாலும் சரி. அதுக்கப்புறம் ஒரு பெரிய கடாயில் வந்து பால் வந்து நான் 3 டம்ளர் அளவுக்கு சேர்த்திக்க போகிறேன். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க உருண்டையெல்லாம் சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டே உள்ளே போட்டுட்டா கரைஞ்சி போன மாதிரி ஆயிரும். அதனால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் போடும்போது அந்த உருண்டைகள் வந்து கரையாமல் அப்படியே நல்லா வெந்து சூப்பராக இருக்கும். சுடுதண்ணி இருந்தங்காட்டி நான் உருண்டையை சேர்த்தனங்க அப்புறம் தண்ணி சேர்த்திக்கிட்டேன். நீங்கள் முன்னாடியே வந்து தண்ணியை பாலில் ஒரு டம்ளர் கலந்துக்கிட்டாலும் சரி, சேர்த்து கொதிக்கி விட்டு அதுக்கப்புறம் உருண்டையெல்லாம் சேர்த்திக்கோங்க. கையில் நீள நீளமாக உருட்டி வச்சது வந்து சீக்கிரம் வெந்துடும். ஏன்னா அது சன்னமாக இருக்காங்காட்டி கொஞ்ச நேரம் கழித்து தான் உள்ளே சேர்த்தினேன். உங்களுக்கு வேணுங்கிற ஷேப்புக்கு கூட நீங்கள் உருட்டி சேர்த்தி செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நல்லா கொதிக்கும் போது நம்ம வந்து தேவையான அளவுக்கு ஒரு டம்ளர் சர்க்கரை சேர்த்திக்கிட்டோம். அப்புறம் ஏலக்காய் வந்து ஒரு 6 ஏலக்காய், பெரிய ஏலக்காயாக இருக்கங்காட்டி 6 எடுத்து சர்க்கரையோடு அரைச்சி அதை பொடி பண்ணி சேர்த்திக்கிட்டேன். இல்லைன்னா சிறு ஏலக்காயாக இருந்தால் ஒரு 8 to 10 வரலும் சேர்த்திக்கலாம். 10 to 15 நிமிஷம் வரலும் நல்லா கொதித்து நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் வந்து நம்ம தேங்காய் பால் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். நான் ஒரு முழு தேங்காயை உடச்சி தேங்காய் திருவி எடுத்து அதை பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். அந்த தேங்காய் பாலை வந்து நான் கடைசியாக சேர்த்தி ஒரு கொதி விட போகிறேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஊற்றின பால் தண்ணியெலாம் வந்து இந்த அளவுக்கு வெந்து சுண்டி திக்காக இருக்கும். அந்த டைமில் வந்து நான் தேங்காய் பாலை வந்து இதில் சேர்த்தி நல்லா கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு தேவையான சூப்பரான டேஸ்ட்டான பால் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகிடுச்சு.
விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான பால் கொழுக்கட்டை இதை செஞ்சு அசத்துங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வீட்டில் என்னென்ன உணவுகள் வந்து சமைக்கிறேன் என்னங்கிறதெல்லாம் வந்து நம்ம சேனலில் அப்பப்போ வீடியோவாக போடுறேன்.
நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.